தருமபுரி நகரில் நள்ளிரவில் காரில் அதிவேகமாக சென்ற இளைஞர்கள் சாலை நடுவே சென்டர் மீடியனில் மோதி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குருபிரசாத் வழங்கிட கேட்கலாம். குருபிரசாத், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் விவரங்கள் என பகிரலாம்.
தருமபுரி நகரில் உள்ள எஸ்பி சாலையில் எப்போதுமே வந்து மக்கள் நடமாட்டம் வந்து அதிக அளவில் இருக்கக்கூடும். அதாவது இந்த வழியாக வந்து அனசாகரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதே போல வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகம் மற்றும் பொதுமக்கள் வந்து இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனம் வந்து இந்த நகர் வந்து முக்கிய சாலையில் அதிக அளவில் வந்து பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வந்து தருமபுரி மாவட்டம் கன்னிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் மற்றும் அவரது நண்பர் கார்த்திக் ஆகிய இருவரும் வந்து நேற்று இரவு எஸ்பி சாலையில் வந்து தனது நண்பரின் சொகுசு காரில் வந்து அதிகமாக வந்துள்ளனர். அப்பொழுது வந்து வேகம் அதிகமாக இருந்தவர் வந்து கட்டுப்பாட்டை இழந்த சாலையில் உள்ள சென்டர் மீடியன் மீது பயங்கரமாக மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அருகே இருந்தவர்கள் வந்து நகர காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் வந்து காயமடைந்த இருவரையும் வந்து மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் வந்து அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து தொடர்பாக நகர காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வந்து இந்த விபத்து குறித்து சிசிடிவி காட்சிகள் வந்து தற்போது வெளியாகி வந்து பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.